A S T முதன்மைச் செய்திகள். தகுதி பெற்ற எஸ் பி எம் மாணவர்களுக்கு அரசு கல்லூரிகளில் வாய்ப்பு. ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எஸ் பி எம் தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற நிலையிலும் பல்கலைக்கழகங்களில் நுழைய வாய்ப்பு கிடைக்காத மாணவர்களுக்கு அரசு சார்ந்த கல்லூரிகளில் இடம் அளிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாக செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் அறிவித்துள்ளார். செந்தோசா சட்டமன்ற கல்வி பிரிவின் ஏற்பாட்டில் எதிர்வரும் ஜூலை இருபதாம் தேதி சனிக்கிழமை தாமான் செந்தோசா பல்நோக்கு மண்டபத்தில் காலை ஒன்பது மணி தொடங்கி ஒரு மணி வரையில் மாணவர்களுடன் சந்திப்பு நடத்தப்படும். இந்த நிகழ்வில் அரசு சார்ந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் தொழில்துறையைச் சேர்ந்த நிபுணர்கள் கலந்து கொள்கிறார்கள். வேலைவாய்ப்பு கண்காட்சியாகவும் நடத்தப்படும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் தங்களின் தேர்வுச் சான்றிதழ்களை கையில் கொண்டு வந்து தங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு டாக்டர் குணராஜ் கேட்டுக்கொண்டார். ரோன் தொன்னூற்று ஐந்து பெட்ரோல் மானியம் குறித்து மறு ஆய்வு. ரோன் தொன்னூற்று ஐந்து பெட்ரோல் உட்பட மக்களுக்கு வழங்கப்படும் மானியங்கள் குறித்து அரசாங்கம் மறு ஆய்வுடன் கூடிய மறு மதிப்பீடு செய்து வருவதாக பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ரோன் தொன்னூற்று ஐந்து பெட்ரோல் மீதான மானிய மறுசீரமைப்பை அமல்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து அரசாங்கம் ஆய்வு செய்து வருகிறது. எனினும் டீசல் இலக்கு மானிய திட்ட அமலாக்கமும் சீர்பெறும் வரை அந்த எரிபொருளுக்கான மானியத்தை செயல்படுத்துவதில் கவனம் செலுத்தப்பட்டு முன்னுரிமை அளிக்கப்படும் என பொருளாதார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது. மறு ஆய்வு முடியும் போது ரோன் தொன்னூற்று ஐந்து பெட்ரோலுக்கு கிடைத்து வரும் மானியம் நிறுத்திக் கொள்ளப்படவும் சாத்தியம் உள்ளது என தெரிகிறது. இந்திய சுற்றுலா பெயரில் மோசடி. இணைய ஊடகங்களை பயன்படுத்தி இந்திய சுற்றுலா மோசடியில் ஈடுபட்டதாக பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று புக்கிட் அமான் வணிக குற்ற புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் கூறினார். சந்தேக நபர்கள் அனைவரும் தலைநகரில் உள்ள அலுவலகம் ஒன்றில் கைது செய்யப்பட்டனர். கைதான பதினைந்து பேரின் பனிரெண்டு பேர் ஆண்களாவர், மூன்று பேர் இந்தியாவைச் சேர்ந்த பெண்களாவர். முதற்கட்ட விசாரணையில் கைதானவர்கள் இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து ஒரு நிறுவனத்தின் பெயரில் இயங்கி வந்துள்ளது தெரிந்தது. இந்த நிறுவன மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் செய்த புகாரின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் ரம்லி கூறினார். இந்து சங்க வரலாற்றில் பொன்னாள் தேர்தல் இல்லாத தேசிய ஆண்டு கூட்டம், சமரச கொடி படபடக்கிறது, தங்க கணேசன் பெருமிதம். மலேசிய இந்து சங்க வரலாற்றில் இன்றைய தினம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதிமூன்றாம் நாள் ஒரு பொன்னான நாள் என்று சங்கத்தின் தேசிய தலைவர் சிவநெறி செல்வர் தங்க கணேசன் தெரிவித்துள்ளார்.
மலேசிய இந்து பெருமக்களின் மறுமலர்ச்சி, இந்து சங்கத்தின் எழுச்சி என்னும் இரு அம்சங்களை முன்னிறுத்தி சங்கத்தின் முன்னாள் தலைவர் டத்தோ மோகன் ஷானுடன் சமரசம் கண்டது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்து சங்கத்தின் நாற்பத்தி ஏழாவது தேசிய ஆண்டு கூட்டம் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபத்தி ஒன்றாம் நாள் ஜெஞ்சாரோம் பண்டார் சௌஜானா புத்ரா மாசா பல்கலைக்கழகத்தில் நடைபெற இருக்கிறது. ஆண்டு கூட்டத்தில் மத்திய செயலவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஒன்பது பேருக்கான வேட்புமனு தாக்கல் இன்று ஜூலை பதிமூன்று சனிக்கிழமை இந்து சங்க தலைமையகத்தில் நடைபெற்ற போது பத்து பேர் தாக்கல் செய்தனர். அவர்களில் ஒருவர் தன்னுடைய வேட்புமனுவை திரும்ப பெற்றதால் ஏனைய ஒன்பது பேரும் போட்டியின்றி தேர்வு பெற்றதாக தேர்தல் அதிகாரியாக பணியாற்றிய வழக்கறிஞர் திருமதி சகுந்தலா நாராயணசாமி தெரிவித்தார். முன்னதாக இந்து சங்கத்தின் இந்நாள் தலைவரும் முன்னாள் தலைவர் டத்தோ மோகன் ஷானும் கலந்துரையாடி இந்து சங்கத்தின் நலன் கருதி போட்டியின்றி சங்கத்தை வழிநடத்த வேண்டுமென்று ஒருமனதாக முடிவெடுத்ததன் அடிப்படையில் ஆண்டு கூட்டங்களில் வழக்கமாக இடம்பெறும் தேர்தல் இவ்வாண்டு தவிர்க்கப்பட்டுள்ளது. இதனால் பல்லாயிரக்கணக்கான வெள்ளி மிச்சப்படுத்தப்பட்டுள்ளதுடன் வீண் உழைப்பும் கால விரயமும் தவிர்க்கப்பட்டுள்ளது என்று தங்க கணேசன் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு மத்திய செயலவைக்கு பரமேஸ்வரி ராமசாமி, டத்தோ மருதை வீரன் செர்பமால், பாலகிருஷ்ணன் பரசுராமன், கணமூர்த்தி ஹரிகிருஷ்ணன், டாக்டர் லலிதா ராமசாமி, விநாயகமூர்த்தி சுப்பிரமணியன், சக்திவேல் நாயுடு சண்முகம், சிவநாதன் சுப்பிரமணியன், மகேந்திரன் முருகன் ஆகிய ஒன்பது பேர் புதிதாக தேர்வு பெற்றுள்ளவர்கள். தேசிய தலைவர் ஸ்ரீகாசி சங்கபூசன் தங்க கணேசன், துணைத் தலைவர் கணேஷ் பாபு ஆகியோர் தலைமையில் வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. இவ்வாண்டு தேசிய ஆண்டு கூட்டத்தை மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ மு saravavnan காலையில் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைக்கிறார் என்றும் தங்க கணேசன் மேலும் தெரிவித்தார்.
போட்டியாளர்கள் தங்களது வேட்புமனு தாக்கலை நிறைவு செய்தார்கள். அதற்கு தலைமை தாங்கிய மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அம்மா திரு சகுந்தலா அவர்கள், மேடம் சகுந்தலா அவர்கள். அதே வேளையில் நம்மளுடைய இங்கே கணேஷ் பாபுராவ் இருக்கிறாங்க, நம்முடைய தேசிய துணைத் தலைவர். இங்கேருந்து ஐயா நம்முடைய டாக்டர் மோகன் ஷான் முன்னாள் தேசிய தலைவரும் இப்பொழுதைய நமது ஆலோசகராகவும் இருக்கின்றார். ஆக இந்த வேளை அவர்களையும் இந்த வேட்புமனு தாக்கலில் கலந்து கொண்டார்கள். இந்த இந்த இன்று நடைபெற்ற இந்த வேட்புமனு தாக்கலில் பத்து நபர்களில் நமக்கு வந்து ஒன்பது நபர்கள் வந்து தேர்வாக வேண்டும். அதில் ஒரு நபர் வந்து தங்களது நியமனத்தை வாபஸ் பெற்றுக் கொண்டதனால், ஆக அதில் ஏற்பட்ட ஒரு சிறு தவறினால், அதாவது அவருடைய சமர்ப்பிக்க வேண்டிய முழு தகவலும் த வழங்கப்படாதனால அவர்கள் தங்களை மீட்டுக் கொண்டார்கள். மேலும் ஒன்பது நபர்கள் ஏகமானதாக இன்று நம்முடைய போட்டியின்றி ஏகமானதாக தேர்வு செய் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது நமக்கு பெரிய ஒரு சிறப்பான ஒரு நாள். ஏன்னா கடந்த
பண்டார் செந்தோசாவாக மாறும் தாமான் செந்தோசா. தாமான் செந்தோசா விரைவில் பண்டார் செந்தோசாவாக தகுதி மாற்றம் காணவுள்ளது. தாமான் தகுதியில் இருந்து பண்டார் தகுதிக்கு நகரவியல் சட்ட விதிகளுக்கு ஏற்ப விரைவில் இப்பகுதி தரம் உயர்த்தப்படும் என செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். ஒரு காலத்தில் குற்றச் செயல்கள் மலிந்து கிடந்த பகுதியாக செந்தோசா விளங்கியது. ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் பொறுப்பேற்ற ஆறு ஆண்டுகளில் செந்தோசா புதிய பொலிவுக்கு மாறியுள்ளது. புக்கிட் திங்கி உட்பட ஐந்துக்கும் மேற்பட்ட பகுதிகள் தாமான் செந்தோசாவை சுற்றிலும் உள்ளது என்றாலும் அதிகமான மக்கள் வசிக்கும் பகுதியாக தாமான் செந்தோசா விளங்கி வருகிறது. தாமான் செந்தோசாவை பண்டார் செந்தோசாவாக அறிவிப்பதற்கான அதிகாரப்பூர்வ சந்திப்புகள் கட்டங்கட்டமாக நிகழ்த்தப்பட்டு வருவதாகவும் டாக்டர் குணராஜ் தெரிவித்துள்ளார். காசாவுக்கு அமைதிப்படையை உடனடியாக அனுப்புங்கள். இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள காசா பகுதிக்கு கொஞ்சமும் காலம் தாழ்த்தாமல் Malaysia உடனடியாக அமைதிப்படையை அனுப்ப வேண்டுமென மலேசிய இஸ்லாமிய ஆலோசனை மன்றத்தின் தலைவர் முகமது அஸ்மி அப்துல் ஹமீத் அரசாங்கத்துக்கு நெருக்குதல் அளித்துள்ளார். ஐநா சபை அனுமதித்தால் அமைதிப்படையை அனுப்புவோம் என Malaysia தொடர்ந்து கூறி வருவது சரியல்ல. தீவிரவாதத்தை முற்றாக ஒழிக்கப் போவதாக கூறி வரும் இஸ்ரேல் அங்குள்ள பாமர மக்களை கொன்று குவித்து வரும் செயலை கண்காணித்து வெளி உலகிற்கு சொல்ல அமைதிப்படை தேவை. இந்த தேவையை நிறைவேற்ற இந்தோனேசியா அமைதிப்படையுடன் Malaysia அமைதிப்படை இணைந்து பங்காற்றும் சூழலை உடனடியாக உருவாக்க வேண்டும். காசா போர் பகுதியில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு Malaysia யாருக்கும் அஞ்ச தேவையில்லை என முகமது அஸ்மி கருத்துரைத்துள்ளார்.